நமஸ்காரம். பல ஸ்லோகங்களிலும் பகவானை பற்றி சொல்லும்போது ஞான ஆனந்தமயன் என்று எழுதுவர். எல்லாரும் அறிந்த ஹயக்ரீவ பெருமானுடைய ஸ்லோகம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. தேவதேவனான பெருமானை ஞான ஆனந்தமயன் என்று சொல்லுகிறோம். அது என்னது? ஞானமயன்னா என்ன? ஆனந்தமயன்னா என்ன? மயட்டுன்னு ஒரு பிரத்யயம், பிராச்சுரியார்த்தேன்னு சொல்லுவார்கள். அதனாலேயே நிறைந்திருக்கிறது என்கிற பொருளில் வருகிறது. பிரம்மம் ஞானமயம் என்றால் ஞானமே உருவம், ஞானத்தாலேயே ஆகியிருக்கிறது. அனைத்தையும் பிரத்யட்சமாக கண்முன்னே இப்போதே காண்கிறா போலே அறிகிறார். அதனால்தான் ஞானமயன்னு சொல்லுகிறோம். முழுவதுமான அறிவு. சரி, ஆனந்தமயன்னா என்ன? அறிவை கொண்டு என்ன செய்வோம்? சிந்திப்போம். பகவான் தன்னை பற்றி தானே சிந்திப்பார், தன்னை தானே தியானம் பண்ணிக் கொள்ளுவார். ஆனந்த ரூபமாக இருக்கை, ஆனந்தமயமாக இருக்கை என்றால் என்ன? ஞானமயம் தெரிகிறது, அறிவே உரு. தன்னை பற்றி தான் நினைக்கும் போது மிக்க இன்பம் கொடுப்பதாக இருக்குமாம். அதுதான் ஆனந்தமயம்னு சொல்லுகிறார். பகவான் தன்னை பற்றி தானே நினைக்கிறார். மிகவும் ஆனந்தமயமாக, ஆனந்த சுகம் கொடுப்பதாக இருக்கிறது, இன்பம் அளிப்பதாக உள்ளது. அதுதான் ஆனந்தமயன். எது என்ன நடந்தாலும் ஆனந்தமாவே இருக்கிறார். நம் விஷயத்தை கொஞ்சம் ஒப்பிட்டு பார்ப்போம். நமக்கு யாரை பற்றி நினைத்தால் ஆனந்தம் வருகிறது? பிறர் யாரையானும் பத்தியா அல்லது நம்மை பத்தியா? நம்மை பற்றி அப்புறம் வருகிறேன். முதலில் மற்ற பேரை எடுத்துக்கொள்வோம். எடுத்த உடனேயே நமக்கு பிடித்தவர் பிடிக்காதவர்னு ரெண்டு உண்டு. பிடிக்காதவரை பற்றி யார் நினைப்பார்கள்? நினைத்தாலும் கோவிப்போம். அதை விட்டு விடுங்கள், பிடித்தவர்களே எடுத்துக்கொள்வோம்.
நமக்கு பிடித்தமானவர்களை பற்றி நினைத்தால் இன்பமாக இருக்கும், சொல்றதுக்கு நன்னாக இருக்கும், ஆனால் உண்மை இல்லை. நமக்கு பிடித்தவர்னு சொன்ன உடனே எத்தனை நாட்களாக பிடித்தவர், இதற்கு முன்னால் பிடித்திருந்ததா, இனிமேல் எத்தனை நாட்கள் பிடிக்கப் போகிறது, எல்லா விதத்திலும் அவரை பிடித்திருக்கிறதா, அல்லது இன்னென்ன விஷயத்தில் பிடித்திருக்கிறது, இன்னென்னது பிடிக்கவில்லையா, இப்படி எத்தனையோ கேள்விகள் வரும். கடைசியில் அவர் பிடிக்காதவர் பட்டியலில் சேர்ந்து விடுவார். நமக்கு என்ன எப்போதுமா ஒருத்தரை பிடிக்கிறது? கால தேச வர்த்தமானம் எல்லாத்துக்கும் தகுந்தா போலே. எனக்கு கொஞ்சம் கோபம் இல்லாத இருந்தால், எனக்கு பொறாமை இல்லாமல் இருந்தால் அப்பதான் பிடிக்கும். அதுவும் கொஞ்ச நாள் பிடிக்கும். அப்படியே இன்று பிடித்திருந்தாலும் கொஞ்ச நாள் கழித்து அவருடைய நடவடிக்கையெல்லாம் இப்போதெல்லாம் பார்த்தால் சரியாக இல்லைன்னு ஆரம்பித்து விடுவோம். போன வருஷம் வரைக்கும் கூட நன்றாகத்தான் இருந்தார், ஆனா இப்ப கொஞ்ச நாட்களாக பார்க்கிறேன் சரியில்லை. அதனால் பிறரை பற்றி நினைத்தெல்லாம் ரொம்ப நாளைக்கு சுகம் பெற முடியாது. சரி, நம்மை பற்றி நினைக்கலாமா என்றால் மிகவும் கடினம். நம்ம பத்தி சிந்திக்க நினைக்க என்ன விஷயம் இருக்கிறது? சப்ஜெக்ட். நம்ம கைகால்களை பத்தி நினைக்கவா? முட்டி முதுகு பல்லு இதை பத்தி நினைக்கவா? உடம்பிலெல்லாம் அழுக்கு அதிகமாக இருக்கிறது, ரத்தம் சீழ் சதை மாம்சம் இப்படித்தான் இருக்கிறது, பாதி உறுப்புகள் சரிவர வேலை செய்யவில்லை. எவ்வளவு நேரம் நம் உடம்பை பத்தி நினைக்க? சரி, அதை விடுங்கள், ஆத்மாவை பத்தி நினைக்கலாம்னு சொன்னால் தகவல்களே தெரியாதே, கண்ணுக்கே தெரியாது இவ்வளவு சின்ன ஆத்மா அணு, அவரை பற்றி என்ன விஷயம் தெரியும், என்ன நினைக்க? ஓஹோ என்று ஏதோ அவருக்கு குணங்கள் எல்லாம் இருக்கும்னு நமக்கு தெரிய வந்தால், அவருடைய பெருமைகள் புரிந்தால் அப்ப நினைத்து சந்தோஷப்படலாம். அவரை பத்தி ஒன்றும் பெருசாக தெரியாது. அதனால் நம்மை பொறுத்தவரை பிரத்தியார நினைத்தாலோ நம்ம நினைத்தாலோ அப்படியே இன்பம் தருவதாகலாம் இல்லை. இருந்தாலும் ஆத்மாவை பத்தி அந்த இன்பம் உண்டு. ஆனால் இதுக்கு நேர் மாறாக பகவான் தன்னை பற்றி தான் நினைக்கிறார். எத்தனை அடியார்களுக்கு நன்மை, எத்தனை குணங்கள், என்ன வீரம் தீரம் தைரியம் இருக்கிறது, வீரியம் இருக்கிறது, பராக்கிரமம் இருக்கிறது, சௌலபியம் சாத்சல்யம் சௌசீல்யம், எளிமை, கருணை, தயை, இரக்கம், அதே போல பெருமைக்கு தகுந்ததான ஸ்ரீயான மகாலட்சுமிக்கே பதியாக இருக்கிறார், உலகனைத்தையும் தாங்குகிறார், எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார், எல்லாரையும் நியமிக்கிறார், எல்லாருக்குள்ளும் புகுந்திருக்கிறார். எவ்வளவு எவ்வளவு குணங்கள். அதெல்லாத்தையும் பத்தி நினைக்க நினைக்க அவருக்கு அப்படியே இன்பமயமாக இருக்கிறது. அந்த இன்பத்தில் தான் நம்மையும் காப்பாற்றுகிறார். அதனால் ஆனந்தமயன் என்றாலே தன்னை பற்றி நினைக்கும் போது இன்பமயமாக இருக்க வேண்டும். அதனால் தான் பிரம்மத்தை ஆனந்தமயன் ஆனந்தமயன் சொல்லுகிறோம். ஞானமயமாயும் ஆனந்தமயமாயும் உள்ளார். சரி, இதனால் எனக்கு என்ன லாபம்னால், ஆகவே அவரை பற்றி நினைத்தோம் என்றால் அந்த ஆனந்தத்தின் துளி நம்மிடத்திலும் ஒட்டிக்கொள்ளும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.